வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளரை சேர்த்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேட்ரிமோனி ஆரம்பித்தது வந்துங்க கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 வருஷத்துலேங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அனைத்து மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நம்ம தூரமாக இருக்கிறோம், ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருக்கிறோம் நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்து அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு ஒட்டன்ல கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி பார்த்தா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடித்தாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துருமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு வெள்ளாளருக்கு நீங்களாக ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த கான்செப்ட்லேன்னு உங்களுக்கு ஒரு கான்செப்ட் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். ஐடியில் வேலை பார்க்குது பொண்ணு பார்க்குது அப்படின்னா நீங்கள் ஐடிலேயே செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளாகவே பார்த்தீங்கன்னாலே பசங்க ஜாதகம் தாங்க நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இதில் ஐடியில் வேலை பார்க்குற பசங்க நிறையா வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க நிறையா வந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பையனுங்க ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்க ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கான்செப்டில் பார்க்குறீங்க நீங்களும் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். நம்ம பொண்ணு வெளிநாட்டில் இருக்குது, நம்ம பையன் வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு ஜாதகமே டிசைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் பொண்ணு டாக்டராக இருக்காங்க, எம்டி முடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த விதத்துலேயே நீங்கள் ஜாதகம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆரம்பித்து 16 வருஷத்துலேயும் நிறைய ஜாதகம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறைய கல்யாணங்களுமே முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க அந்த ஆண்டனூரில். இப்போ இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நிறையா பேருமே எனக்கு ஜாதகம் போட்டாவெல்லாம் நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. புள்ளக ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95ங்க 94 26 31ங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அவங்க அனுப்பிச்சி விட்ட அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே வந்து பார்த்துக்கலாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த கான்செப்டில் இருக்கீங்களோ, நம்ம வசதி கூட இருக்கிறோம், வசதி கம்மியாக இருக்கிறோம்னு நினைக்க வேண்டியது. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த கான்செப்டில் இருக்கீங்க, வசதி கூட இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எனக்கு ஜாதகம் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
நம்ம வசதி கம்மியாக இருக்கும், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ குறிப்பாக நீங்கள் நாமக்கல், சேலம் மாவட்டத்தில் இருக்கீங்க, இல்லை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்க, இல்லை திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்க, கரூர் மாவட்டம், இந்த மாவட்ட ரீதியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக எடுத்துக்கலாமுங்க. எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்துக்கிட்டு இருக்குதுங்க நமக்கு ஜாதகம். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த கான்செப்டில் பார்க்குறீங்க, எந்த விதத்தில் பார்க்குறீங்க, பொண்ணாக இருந்தாலும் பையனா, அதுக்கு தகுந்த மாதிரியே நம்மகிட்ட நிறைய ப்ரொஃபைல் இருக்குதுங்க, நிறைய ஜாதகங்கள் இருக்குதுங்க. நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் ஜாதகம் போட்டால் என் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அந்த நம்பரை உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டேன். நேராக நீங்கள் நேரடியாகவே கூப்பிட்டு நேரடியாகவே பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே நீங்கள் திருமணத்தை முடிச்சுக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இடத்த செலெக்ஷன் பண்ணிங்க. இப்போ பாப்பாவுக்கு ராகு இது இருக்குது, பையனுக்கு ராகு இது இருக்குது, நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இருக்குது, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, நல்ல குடும்பமாக இருக்குது, நல்ல குடும்பம், நல்லா உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுவீங்க இல்லையா? அது மாதிரி செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நீங்களாவே செலெக்ஷன் பண்ணி நீங்களாவே ஜாதகம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களே கூப்பிட்டு நேரடியாகவே கல்யாணம் பண்ணிக்கலாங்க. அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கல்யாணம் முடிஞ்சு எனக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா போதுங்க, நான் டிசைன் க்ளோஸ் பண்ணி விட்ருவோங்க, அவ்வளோதான். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்க்குறேன், மறக்காமல் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டான்னு அனுப்பிச்சுடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு சொல்லிட்டுங்க நான் ஆண்டவனை முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எல்லா பக்கமே எப்போ பேசுவோம் ஒரு சின்ன கான்செப்டில் பேசுவோம். இப்போ எல்லா பக்கமும் நல்ல மழைங்க. இப்போ வீடியோ டிவியில் பார்த்தாலே நமக்கே பயமாக இருக்குதுங்க. சேலத்தில் மழை பயங்கரமான மழைங்க. அதே மாதிரி விழுப்புரம் இதெல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெஞ்சை உறுத்தக்கூடிய ஒரு இதுங்க. அதனால் பார்த்து வண்டியில் போனாலும், பைக்கில் போனாலும், காரில் போனாலும், பஸ்ஸில் போனாலும் எல்லாமே கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க, சூதானமாக வாங்க. ஏன்னா மழை அளவுக்கு அளவு மீறின மழை பேஞ்சிட்ருக்கு, எல்லா பக்கமே பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. பார்த்து சூதானமாக கவனமாக இருங்கன்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. எல்லாமே தாய் தகப்பனே பார்த்துக்குங்க, அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அந்த ஆண்டவன் அருளால் எல்லாமே நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனுங்க. அதனால் நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு உங்கள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூதானமாக இருங்க. ஏன்னா மழை நல்ல மழைங்க எல்லா பக்கமே. கொஞ்சம் சூதானமாக இருங்க. என்னென்னு தெரியாது, மழை எந்த நேரத்தில் பெய்யுது, எந்த நேரத்தில் மண் சரிவு ஏற்படுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் பார்த்து சூதானமாக எங்கே இருந்தாலும் எல்லாம் நல்ல முறையாக இருங்க, சூதானமாக இருக்குங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.